இருபத்தஞ்சு ஆறு இருபத்தஞ்சு புதன்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு ஆண்டு ஆனி மாதம் பதினோராம் தேதி, திதி அமாவாசை, நட்சத்திரம் மிருகசீரிசம். இன்று மறைந்த முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நாளாகும். மேசராசி நேயர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, மனக்குழப்பம் உடைய நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். கடகராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாக உள்ளது. சிம்மராசி நேயர்களே, பெருமைக்குரிய நாளாக உள்ளது. கன்னி ராசி நேயர்களே, சுகமான நாளாக உள்ளது. துலா ராசி நேயர்களே, சுப பலன் பெறும் நாளாக உள்ளது. விருச்சிக ராசி நேயர்களே, கஷ்டமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசி நேயர்களே, சிக்கல் உடைய நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசி நேயர்களே, உற்சாகமான நாளாகும். கும்பராசி நேயர்களே, நண்பரால் உதவி கிடைக்கும் நாளாகும். மீன ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.